சிங்கத்தோட வேட்டையாடும் யுக்திகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சிங்கங்கள் முடிஞ்ச அளவுக்கு கூட்டமாக தான் வேட்டையாடும். அதுலேயும் 90% பெண் சிங்கங்கள் தான் போய் வேட்டையாடும். பெரிய எரும மாடு, கழுதை, வரி குதிரை இதையெல்லாம் வேட்டையாடுறப்ப ஆண் சிங்கங்கள் போய் உதவி பண்ணுங்க. யார் வேட்டையாடினாலும் ஸ்ட்ரிக்டான ஃபுட் சாப்பிட்ற ஆர்டர் ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல ஆண் சிங்கங்கள் எல்லாம் சாப்பிடும், அதுக்கப்புறம் பெண் சிங்கங்கள் எல்லாம் சாப்பிடும், அதுக்கப்புறம் அதுங்களோட குட்டிங்க எல்லாம் சாப்பிடும். நைட்டில் இதுங்களோட கண்கள் 6 மடங்கு நல்லா தெரியும். பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்து ஒரு கூட்டத்தில் வீக்கானது இல்லை எரும மாட்டுங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கப்ப தனியாக வர எரும மாடை டார்கெட் பண்ணி அடித்து தூக்குங்க. ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் வந்து பார்த்தா சிங்கங்கள் தனியாக வேட்டையாடுறப்ப 19% தான் அதோட சக்ஸஸ் ரேட். இதுவே வந்துட்டு கும்பலாக வேட்டையாடுறப்ப 30% அதோட சக்ஸஸ் ரேட். ப்ரேவை டார்கெட் பண்ணிடுச்சுன்னா அதை 2லேருந்து 3 கிலோமீட்டர் வரைக்கும் துரத்துங்க. இதுங்க குரூப்பாக இருக்கிறனால ஃபஸ்ட்டு ஒரு 5 சிங்கம் துரத்தும், அதுக்கப்புறம் ஒரு 5 சிங்கம் துரத்தும். ஆனால் அந்த ப்ரே டயர்டாகி மாட்டிக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும் இல்லை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.